அப்பா நான் திராவிட மாடலு காங்கிரீட் நல்லா பார்த்தோங்க. ஒரு 15 நாளைக்கு முன்னாடி போட்ட சிமெண்ட் இது.
மக்கள் வரி பணம் பாலா போகுது.
மக்களுடைய வரி பணம் பார்த்துங்க. இதுதான் திராவிட மாடலு. நேற்று தான் முதல்வர் இந்த தொகுதிக்கு இப்படி பக்கத்துல வந்துட்டு போனாரு. அங்க ஒரு கரண்ட் பிரச்சனை இருக்குது, அதையும் பார்க்கல. இன்னைக்கு காலையில இப்ப இது விழுந்துச்சு. இது எந்த அளவுக்கு சாத்தியம் நீங்களே பாருங்க. இதுக்கு 1 கோடி ரூபாய்
மக்கள் வரி பணம் பாலா போச்சு.
நல்லா போச்சு மக்கள் பணம்.
ஆனால் இங்கே ஆஃபீஸராக இருக்காங்க, யாரும் வரல.
நான் வந்து வீடியோ எல்லாம் எடுத்த உடனே உடனே கான்ட்ராக்ட் வந்துச்சு.
இல்லை காரணம் இது இந்த இது உங்கள் ஆஃபீஸ் ஜேஇ அது யாருக்குன்னு தகவல் தெரியாதா?
யாரும் வரல, யாரும் வரல.
வணக்கம் வணக்கம் மக்களே. இது ஆர்கே நகர் மேற்கு மண்டல் 41 வட்டம் எழில்நகர் பகுதியை சார்ந்த 9வது தெரு கிட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 15 நாளுக்கு முன்னால் தான் இந்த திட்டத்தையே பண்ணியிருக்காங்க. ஆனால் அதை இன்னைக்கு அதை கையை வச்சு எடுத்தா அது எப்படி வருதுன்னு பார்த்தீங்களா? இப்போ கையை வச்சு எடுத்திருப்பாங்க. இப்போ அவங்க அதிமுக சார்ந்த ஒரு நம்ம சகோதரர் ஒருத்தர் அது மாதிரி பண்ணியிருந்தாரு. அந்த காங்கிரீட் அப்படியே அந்த மாவு மாதிரி பிஸ்கட்டு நுரையிற மாதிரி அப்படியே மாவு மாதிரி வெளியே வந்தது பார்த்தீங்களா? இதுதான் திராவிட மாடல் போல. நேற்று கூட இங்கே முதல்வர் வந்து ஒரு திட்டத்தை அறிவிச்சுட்டு போறாங்க. இதெல்லாம் முதல்வருடைய பார்வைக்கு தெரியுமா, இல்லை இங்க இருக்க அதிகாரிகள் பண்றாங்களான்றத மக்களுடைய பார்வைக்கு நாங்கள் விடுறோம்.
அப்பா நான் திராவிட மாடலு காங்கிரீட் நல்லா பார்த்தோங்க. ஒரு 15 நாளைக்கு முன்னாடி போட்ட சிமெண்ட் இது.
மக்கள் வரி பணம் பாலா போகுது.
மக்களுடைய வரி பணம் பார்த்துங்க. இதுதான் திராவிட மாடலு. நேற்று தான் முதல்வர் இந்த தொகுதிக்கு இப்படி பக்கத்துல வந்துட்டு போனாரு. அங்க ஒரு கரண்ட் பிரச்சனை இருக்குது, அதையும் பார்க்கல. இன்னைக்கு காலையில இப்ப இது விழுந்துச்சு. இது எந்த அளவுக்கு சாத்தியம் நீங்களே பாருங்க. இதுக்கு 1 கோடி ரூபாய்
மக்கள் வரி பணம் பாலா போச்சு.
நல்லா போச்சு மக்கள் பணம்.
ஆனால் இங்கே ஆஃபீஸராக இருக்காங்க, யாரும் வரல.
நான் வந்து வீடியோ எல்லாம் எடுத்த உடனே உடனே கான்ட்ராக்ட் வந்துச்சு.
இல்லை காரணம் இது இந்த இது உங்க ஆஃபீஸ் ஜேஇ அது யாருக்குன்னு தகவல் தெரியாதா?
யாரும் வரல, யாரும் வரல.
வணக்கம் வணக்கம் மக்களே. இது ஆர்கே நகர் மேற்கு மண்டல் 41 வட்டம் எழில்நகர் பகுதியை சார்ந்த 9வது தெரு கிட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 15 நாளுக்கு முன்னால் தான் இந்த திட்டத்தையே பண்ணியிருக்காங்க. ஆனால் அதை இன்னைக்கு அதை கையை வச்சு எடுத்தா அது எப்படி வருதுன்னு பார்த்தீங்களா? இப்போ கையை வச்சு எடுத்திருப்பாங்க. இப்போ அவங்க அதிமுக சார்ந்த ஒரு நம்ம சகோதரர் ஒருத்தர் அது மாதிரி பண்ணியிருந்தாரு. அந்த காங்கிரீட் அப்படியே அந்த மாவு மாதிரி பிஸ்கட்டு நுரையிற மாதிரி அப்படியே மாவு மாதிரி வெளியே வந்தது பார்த்தீங்களா? இதுதான் திராவிட மாடல் போல. நேற்று கூட இங்கே முதல்வர் வந்து ஒரு திட்டத்தை அறிவிச்சுட்டு போறாங்க. இதெல்லாம் முதல்வருடைய பார்வைக்கு தெரியுமா, இல்லை இங்க இருக்க அதிகாரிகள் பண்றாங்களான்றத மக்களுடைய பார்வைக்கு நாங்கள் விடுறோம்.